கோவையில் முதல் முறையாக ஒரே மேடையில் மேஜிக் மற்றும் மெண்டலிசம், டப்பா பீட் உள்ளிட்ட ஐந்து வித நிகழ்ச்சிகள் அரங்கம் அதிரட்டுமே என டிசம்பர் 13ஆம் தேதி உள் அரங்கில் நடைபெறவுள்ள இதற்கான டிக்கெட் விற்பனை ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைனில் துவக்கம். கோவை பி.எஸ்.ஜி.கன்வென்ஷன் சென்டர் அரங்கில் பிரபல மேஜிக் கலைஞர் விக்னேஷ் பிரபுவின் மேஜிக் மற்றும் மெண்டலிசம், பாடல், டப்பா பீட் குழுவினரின் இசை நிகழ்ச்சி என ஒரே மேடையில் ஐந்து விதமான அரங்கம் அதிரட்டுமே எனும் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளதாக நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவித்துள்ளனர். சென்னைக்கு அடுத்தபடியாக தமிழகத்தின் மிக முக்கியமான நகரமாக கருதப்படும் கோவையின் பொழுதுபோக்கிற்கான இடங்கள் என்பது குறைவாகவே உள்ளது. இதனால் கோவைக்கு தொடர்ந்து திரை பிரபலங்கள் கலை நிகழ்ச்சிகளை நடத்த படையெடுத்து வருகின்றனர். இந்நிலையில் இதில் மாறுபட்டு மேஜிக் மற்றும் மெண்டலிசம் எனும் பார்வையாளர்களை கவரும் அரங்கம் அதிரட்டுமே எனும் நிகழ்ச்சியை கோவையில் முதல் முறையாக 8D marketing நிறுவனத்தினர் ஏற்பாடு செய்துள்ளனர். டிசம்பர் 13ஆம் தேதி அவினாசி சாலை நீலம்பூர் அருகே உள்ள பி.எஸ்.ஜி.கன்வென்ஷன் உள்ளரங்கில் நடைபெற உள்ள நிலையில் இதற்கான செய்தியாளர்கள் சந்திப்பு கோவை பிரஸ் கிளப் அரங்கில் நடைபெற்றது. இதில் பேசிய 8D marketing நிறுவனத்தின் நிறுவனர் மற்றும் தலைமை செயல் அதிகாரி விஷ்ணு ராஜகோபால் மற்றும் அவரது குழுவினர் செய்தியாளர்களிடம் பேசினர். கோவை வாழ் மக்களை மகிழ்விக்க மிகச் சிறந்த அனுபவத்தை தர லிங்கா ஆர்கிடெக்ட் வழங்கும் அரங்கம் அதிரட்டுமே நிகழ்ச்சி வருகின்ற டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி மாலை 6 மணி முதல் நடைபெற உள்ளதாகவும், சாரல் பேக்ஸ் மற்றும் கார்ஸ் 327 ஆகியோர் ஒருங்கிணைப்பில் 8D marketing agencies ஏற்பாடு செய்துள்ள இந்த நிகழ்ச்சியில் மாலை 6 மணி முதல் தொடர்ந்து 4 மணி நேரம் நிகழ்ச்சி நடைபெறும் என தெரிவித்தனர். இதில் உலகின் மிகச்சிறந்த மாயாஜால கலைஞர் விக்னேஷ் பிரபு மேஜிக் அண்ட் மென்டலிசம் நிகழ்ச்சி, விஜய் டிவி சூப்பர் சிங்கர் இறுதி போட்டியாளர் விக்னேஷ் ராஜு, சரிகமப லிட்டில் சாம்ப்ஸ் டைட்டில் வின்னர் மெல்லிசை இளவரசன் திவினேஷ் மற்றும் யோகஸ்ரீ ஆகியோரின் பாடல் நிகழ்ச்சி, இந்தியாவின் தலை சிறந்த சிறுவர்களின் டப்பா பீட் இசை நிகழ்ச்சியும் என ஒரே மேடையில் ஐந்து விதமான நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளதாக தெரிவித்தனர். இதற்கான டிக்கெட் விற்பனைகள் துவங்கியுள்ளதாகவும் ticket BRICS, book my show மற்றும் டிக்கெட்டி ஆகிய தளங்களில் முன்பதிவு செய்து கொள்ளலாம் என தெரிவித்தனர். மேலும் நேரடியாகவும் டிக்கெட்களை பெற கார்ஸ் 327 ஷோரூமை அணுகலாம் என கூறினர்.
வணக்கம், நான் விஷ்ணு வேணுகோபால், 8D marketing ஏஜென்சியோட founder and CEO. 8D marketing agency சார்பில் பார்த்தீங்கன்னா அரங்கம் அதிரட்டுமே அப்படின்னு ஒரு கான்செப்ட் வந்து கோயம்புத்தூரில் ஃபஸ்ட் டைமாக 5 இன் 1 கான்செப்டாக நம்ம நடத்த போகிறோம். அது எப்போன்னு கேட்டிங்கன்னா டிசம்பர் 13 பிஎஸ்ஜி கன்வென்ஷன் சென்டர் நீலாம்பூரில்.
இந்த ஈவெண்ட்டோட மெயின் நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அஞ்சு ஈவெண்ட்டையும் ஒரே இதில் கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் மெயின் கான்செப்ட். இதில் வந்து யார் யார் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, கோவையை சேர்ந்த இந்தியாஸ் டாப் மோஸ்ட் மெஜிஷியன் விக்னேஷ் பிரபுவும், ப்ளஸ் கேரளாவையே கலக்கிட்டு இருக்கிற டப்பா பீட்டுன்னு சிறுவர்கள் குழுவும், அது மட்டும் இல்லாமல் சரிகமப 4 லிட்டில் சாம்ப் திவினேஷ் அண்டு யோகஸ்ரீ, அது மட்டும் இல்லாமல் சூப்பர் சிங்கரை சேர்ந்த விக்னேஷ் ராஜு, இவங்க எல்லாருமே சேர்ந்து இந்த ஈவெண்ட்டை வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஈவெண்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா மெயினாக நாங்கள் மெயின் ஃபோக்கஸ் எதில் வச்சுருக்கோம்னு கேட்டிங்கன்னா, ஒரு magic show, magic and mentalism show வந்து எக்ஸ்க்ளூசிவாக ரொம்ப நேரமாக கோயம்புத்தூர்ல எங்கேயுமே நடந்ததில்லை. இது கிட்ஸ் அண்ட் ஃபேமிலியை ஃபோக்கஸ் பண்ணி இந்த மேஜிக் ஷோ வந்து கான்செப்ட் கொண்டு வரோம். அது மட்டும் இல்லாமல் இவங்க கூட சேர்ந்து மியூசிக்கையும் கொண்டு வரும்போது கொஞ்சம் கோயம்புத்தூர் மக்களுக்கு ஒரு புதுவிதமான ஒரு என்டர்டெய்னிங் நிகழ்ச்சியாக இருக்குங்கிற கான்செப்ட் தான் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். ஸோ
இன்டோர் இது சொல்லுங்க.
இது வந்து இன்டோர் ஆடிட்டோரியம், ஏன்னா ஒரு ப்ரீமியமான நிகழ்ச்சியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது இன்டோர் ஆடிட்டோரியமில் நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட ப்ரைஸிங் பார்த்துட்டிங்கன்னா இது வரைக்கும் யாருமே கொடுக்காத ஒரு லோயஸ்ட் ப்ரைஸிங் தான் கொடுத்துருக்கோம். இப்போ starting from 399 up to VVIP டிக்கெட்டே பார்த்தீங்கன்னா 1299 தான் கொடுத்துருக்கோம். ஸோ இது எல்லாருமே அஃபோர்டபுள் பண்ணி இந்த ஒரு 1500 சீட்டிங் கெப்பாசிட்டியில் வந்து எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து பார்த்துட்டிங்கன்னா மெயினாக நம்ம பிஎஸ்ஜி கன்வென்ஷன் சென்டரில் பண்ணது ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ப்ரீமியமான ஒரு என்டர்டெய்னர் நிகழ்ச்சியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது கொடுத்துருக்கோம். அப்புறம் நம்ம டிக்கெட்ஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா எங்கே வாங்கலாம்னு கேட்டிங்கன்னா, book my show, ticket Prix and ticket 9ல் வாங்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்களோட டிக்கெட்டை டேரெக்டாக வாங்கணும்னு நினச்சிங்கன்னா பட்டணம் எல்என்டி பைபாஸில் இருக்க காசு 327 ஷோரூமில் வந்து வாங்கிக்கலாங்க. அதுக்கான உங்களுக்கு கான்டாக்ட் டீட்டெயில் நாங்கள் கொடுக்குறோம்.